வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். குடிப்பழக்கத்தால் நிறைய பேர் தன்னுடைய உயிரை விட்டுட்ருக்காங்க, அவங்க குடும்பத்தை நிர்கதியாக்குறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இது ஏழை, நடுத்தரம், பணக்காரன்னு வேறுபாடு இல்லாமல் நிறையா பேர் தன்னுடைய வாழ்க்கையை குடிக்காக அர்ப்பணிச்சிட்ருக்காங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு குடிப்பழக்கத்தால் இறந்த பல நபர்கள் நமக்கு தெரியும். சினிமா நடிகர்லாம் கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்கும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோபோ சங்கர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அது உண்மையாக இல்லையா நமக்கு தெரியாது.
ஆனால் இப்போ சொல்லக்கூடிய திரைக்கலைஞர்கள்லாம் உண்மையிலேயே குடிப்பழக்கத்தால் தான் இறந்தாங்களா இல்லை வேறு ஏதாவது நோயினால் இறந்தாங்களான்னு தெரியாது. ஆனால் பெரும்பாலும் இதான் காரணம்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம். இது இணையத்தில் கிடைச்ச தகவல் தான்.
அடுத்த விஷயம், நம்ம பழைய ஆளுங்களில் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். இவர் மிகப்பெரிய கவிஞர். இவர் பாடல் அப்படியே அருவி மாதிரி இவருக்கு வாயிலேருந்து கொட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவு கவித்திறமை உள்ளவர். ஆனால் மது பழக்கத்தாலேயே உயிரை கொடுத்துட்டாரு, உயிரை பறி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஐம்பத்தி நாலு வயசுலேயே இறந்துட்டார் அப்படிங்கிறாங்க. சந்திரபாபுன்னு ஒரு நடிகர் இருந்தார், காமெடி நடிகர். ரொம்ப நல்லா காமெடி பண்ணுவார். அவர் ஆரம்பத்தில் உள்ளே வந்தப்போ எம்ஜிஆர், சிவாஜி எல்லாரையுமே கிண்டல் பண்ணாராம், இவங்களுக்கெல்லாம் நடிக்கவே தெரிலன்னு சொல்லி. ஆனால் அவர் மிகப்பெரிய குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி தன்னுடைய நாற்பத்தாறு வயசுலேயே காலம் பண்ணான்னு சொல்லுவாங்க. நடிகை சாவித்திரி, தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நடிகையாக உலா வந்தவங்க சாவித்திரி. நூற்றி முப்பத்தெட்டு தெலுங்கு படம், நூறு தமிழ் படம், ஆறு கன்னட படம், அஞ்சு ஹிந்தி படம், மூணு மலையாள படம்னு இரநூத்தம்பத்தி ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. குடும்ப சிக்கல், மன அழுத்தம், கடன் பிரச்சனைன்னு சொல்லி குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி நாற்பத்தேழு வயசுலேயே காலமாயிட்டாங்கன்னு சொல்லலாம். நாகேஷ்னு சொல்லலாம். அடுத்தது நகைச்சுவை நடிகர் நாகேஷ், எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி, ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், எஸ் முத்துராமன், ரஜினி, கமல், விஜய், அஜித் என எல்லாரோடையும் நடிச்சிருக்காரு. குணச்சித்திரமாகவும் நடிப்பார், வில்லனாகவும் நடிப்பார். ஆனாலும் குடிப்பழக்கத்துக்கு தன்னை அடிமையாக்கிட்டாருன்னு சொல்லலாம். சுருளிராஜன் நடிகர் இருந்தார். இவரும் தன்னுடைய பேச்சு வித்தியாசத்தினால வித்தியாசமாக பேசக்கூடியவர். வசன உச்சரிப்பாளர் ரசிகர்களை கவர்ந்தவர்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடிச்சுட்டு இருக்காரு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்புறமா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கிட்ட தான் நல்ல ஃபெமிலியர் ஸ்டார் ஆனார். இவருடைய இழப்புக்கும் உயிரிழப்புக்கும் காரணம் மது பழக்கம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பாண்டியன் ஒரு நடிகர் இருந்தார். இந்த புதுசாக ஒரு படம் பாரதிராஜா எடுத்தார். அந்த படத்தில் அறிமுகமானவர் தான் பாண்டியன். பாண்டியன் ரேவதி நடித்த படம். அந்த படத்தில் தான் அவர் அறிமுகமாகிறாரு.
அந்த ப மண் வாசனை நினைக்கிறேன் அந்த படத்துக்கு. அந்த படத்தில் தான் அறிமுகமானார். பாரதி ராஜா அவரை மதுரை கோயில் வாசலில் வளையல் கடைக்காரராக பார்த்துட்டு இவரை பார்த்தா எடுப்பாக இருக்கார், இவரை பார்த்தா ஹீரோவாக போட்டுக்கலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து ஹீரோவாக அடுக்கி வச்சுருக்காரு. ஃபெமிலியர் ஆனார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு ஸ்டார் அந்தஸ்தெல்லாம் போயிடுச்சு. குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டார். நாற்பத்தெட்டு வயசுலேயே காலமாயிட்டான்னு சொல்லலாம். நா முத்துக்குமார்னு ஒரு பாடகர் இருந்தார். அவரும் இதே மாதிரி தான் குடிப்பழக்கத்துக்கு தன்னை அடிமையாக்கி வாழ்வை இறந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி சினிமாவில் பல பிரபலங்கள் இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க. எம்ஜிஆர் அவர்கள் எப்போதுமே கண்டிச்சுக்கிட்டே இருப்பாராம். சொல்லுவாங்க, இந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லேயே யாராவது குடிச்சிட்டு இருந்தவங்க இருந்தாங்கன்னா விரட்டி அடிச்சிருவாராம் எம்ஜிஆர். அவரை சினிமாலேருந்து எடுத்து விட்ருங்க, அவர் காட்சிக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு வரோம். ஆயிரத்தில் ஒருவன் படம் ஷூட்டிங் அப்போவே பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள்லாம் குடிச்சிட்டு இருந்தாங்களா, அவங்கள விரட்டி விட்டாராம். இவெல்லாம் அந்த காட்சியில் சினிமாவில் சேர்க்காதீங்க வேணாம்னு சொல்லிட்டாராம். அப்போ அந்த அளவுக்கு இந்த குடிப்பழக்கம் வேண்டான்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்காரு. சினிமாலேயும் சரி நேர்லேயும் சரி நிறைய பேரை கண்டித்து பார்த்துருக்காரு, தன்மையாக சொல்லி பார்த்துருக்காரு. ஆனால் யாரும் கேட்க மாட்டேன்ட்டாங்க. குடிப்பழக்கத்துக்கு ரொம்ப பேர் அடிமையாகி வாழ்க்கையவே இழந்துட்டாங்கன்னு சொல்லலாம். இது எம்ஜிஆர் கூடவே நடித்தாலுமே குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்க தன்னுடைய குடிப்பழக்கத்தை விடாமல் குடிப்பழக்கத்துக்கே தன்னை அடிமையாக்கி வாழ்வை தொலைச்சவங்க நிறையா பேர்னு சொல்லலாம். அதனால் என்னதான் இருந்தாலும் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டால் மட்டும். இதனால் இந்த குடிப்பழக்கம் வந்து குடியை கெடுக்கும், குடும்பத்தையும் கெடுக்குது, வாழ்க்கையும் கெடுக்குது. அதனால் குடிப்பழக்கத்தை விட்டால் தான் வாழ முடியும். ஏன்னா இன்னும் நிறைய லோ கிளாஸ் பீப்புள், அதாவது பண வசதி அற்றவங்கெல்லாம், இந்த மூட்டை தூக்கி போடுறவங்க, கஷ்டமான வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடிச்சிருவாங்க நைட் ஆச்சுன்னா. அந்த குடிப்பழக்கத்துலேயே அவங்க தன்னுடைய வாழ்க்கையவே இழந்துடுறாங்க, குடும்பத்தை நிர்கதி ஆக்கிடுறாங்கன்னு சொல்லலாம். தெரிஞ்ச திரைப்பட கலைஞர்களை பற்றி பேசணும். தெரியாத லட்சோப லட்சம் மக்கள் ஆணும் சரி பெண்ணும் சரி குடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த குடிப்பழக்கத்தை நிறுத்தவே முடியல. இது ஒன்றும் பண்ணுற மாதிரியும் தெரியல. இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச தகவலை பகிர்ந்துக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.